மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
இரட்டை வேடம் போடாதே, தடுக்காதே, தடுக்காதே,
இரட்டை வேடம் போடாதே, தடுக்காதே, தடுக்காதே,
ஜல்லிக்கட்டை தடுக்காதே,
ஜல்லிக்கட்டை தடுக்காதே,
தகர்க்காதே, தகர்க்காதே,
தகர்க்காதே, தகர்க்காதே,
பண்பாட்டை தகர்க்காதே,
பண்பாட்டை தடுக்காதே.
காளை மாடுகள் விலங்குகள் அல்ல,
காளை மாடுகள் விலங்குகள் அல்ல,
எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை,
எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை,
ஜல்லிக்கட்டை தடுப்பது என்பது,
ஜல்லிக்கட்டை தடுப்பது என்பது
காளை மாடுகளை கொல்வதற்கான
காளை மாடுகளை கொல்வதற்கான
சர்வதேச அரசியல்.
நீ வா வா.
கொஞ்சம் தள்ளாதீங்க. ஏய் ஏய், எதுக்கப்பா தள்ளுறீங்க?
சார் ஒரு நிமிஷம் உள்ள வாங்க தம்பி,
உள்ள போங்க சார், உள்ள போங்க சார்.
வர சொல்லு, வர சொல்லு, பேச விடுங்க, உள்ள விடுங்க.
இந்த மைக் வாங்க, மைக் வாங்க.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் ஏறிக்கிங்க சார். உள்ள போறவங்க உள்ள போயிருங்க சார். நீங்க உள்ள போயிருங்க சார். பாத்து
ஜல்லிக்கட்டு மீதான இந்த தடையை, இந்த ஜல்லிக்கட்டு மீதான இந்த தடையை தமிழ் தேசியத்தின் அந்த பண்பாட்டின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக நாங்கள் பார்க்குறோம். இது எங்களுடைய நாட்டு காளைகளை, எங்களுடைய நாட்டு மாட்டை, அந்த இனத்தையே அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி, ஒரு சதி. இது வந்து இப்போ அருகில் இருக்கிற கேரளாவில் நடக்கிற யானை பந்தயமோ, ஹைதராபாத்தில் நடக்கிற குதிரை பந்தயமோ, ராஜஸ்தானில் நடக்கிற ஒட்டக பந்தயமோ இவங்க கண்ணுக்கு தெரியலைன்னா அது காரணம் என்ன? எங்களுடைய காளை இனம், எங்களுடைய நாட்டு மாட்டை அழிக்கிறது மூலமாக அந்த பன்னாட்டு அந்த சந்தை இப்போ பால் 3 லட்சம் கோடிக்கு விற்கிது. அந்த பால் வர்த்தகத்தில் கால் உண்டுன்னு நினைக்கிறான். நீங்கள் இன்றைக்கி அமெரிக்கா வந்து 375 லட்சம் கோடி இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து விற்றதுலேயே சம்பாதிச்சிருக்குன்னா இந்த சர்க்கரை நோயை பரப்புனது ஜெர்சி மாட்டு பாலில் தான். இப்போ என்னுடைய நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கணுங்கிறது தான் கவனம், அதுதான் நோக்கம். இப்போ அதை தெரிஞ்சதுனால தான் நாங்கள் இது வந்து ஒரு விளையாட்டின் மீது சுமத்தப்பட்ட தடையை நான் பார்க்கல. என்னுடைய பண்பாட்டின் மீது தொன்று தொற்று நாங்கள் விளையாடி வர்ற இந்த ஜல்லிக்கட்டின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக பார்க்கல. எங்களுடைய காளைகளை, எங்கள் நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கிறதுக்கான சூழ்ச்சி, சதி. அதனால தான் அதை இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. இப்போ இத்தனை விலங்குகள் இருக்கும்போது இது மேலே மட்டும் என்ன, 24 லட்சம் டன் வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்த இந்த அரசு, இந்திய அரசு. இப்போ மாடை கொன்று கறியை ஏற்றலாம், மாட்டோட நாங்கள் விளையாடக்கூடாதுன்னா அது எப்படி ஏற்கிறது?
அப்ப இந்த அது தடையை மீறி நடத்தணுங்கிறது எங்க போராட்ட உணர்வு. நான் என்னுடைய உணர்வை எப்படி வெளிப்படுத்துறது? அதனாலதான் தடையை மீறி நடத்தணும்னு நாங்க அறிவிச்சு நடத்துறதுக்கு போனோம். இப்போ என் நள்ளிரவுல என்னுடைய தம்பிகள், காளையை பிடிக்கிற வீரர்கள், அந்த காளையை வச்சிருந்த என்னுடைய கட்சி பிள்ளைகள் எல்லாம் கைது செய்யப்பட்டுட்டாங்க. இப்போ அதையும் மீறி நாங்கள் போய் நடத்தும், காளையை தரலைன்னா கூட விலைக்கு வாங்கியாவது நடத்திடுறதுன்னு தான் நாங்கள் அந்த முடிவோட போகிறோம். அதுக்கு இடையில இப்போ தடுத்து இவங்க கைது பண்ணுறாங்க. அந்த இந்த சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் இந்த உச்சநீதிமன்ற நீதி வந்து நீதியா இல்லை, அநீதியா இருக்கு. என்னுடைய அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு மறுசீராய்வு மனுவை போடுது. அரசு தொடுத்த வழக்கை ஏற்காம ஒரு அமைப்பு தொடுத்த வழக்கை ஏற்று உடனே தடை விதிக்க வேண்டிய தேவை என்ன வருது? தேவை என்ன வருது? இந்த நாட்டை ஆள்றவங்களுக்கும் மாட்டோட வாழ்ற எங்களுக்கும் இல்லாத அக்கறை அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு என் காலை மேல என்ன அக்கறை வந்துருது? அதனால இதை நான் இது அன்பிற்குரிய மக்கள், இது ஒரு சூழ்ச்சி சதி என்பதை புரிஞ்சுக்கணும். வெறும் இது வெறும் விளையாட்டு.
போராட்டம் தொடருமா?
மத்திய மாநில அரசுக்கு தெரியாதா? அப்ப மாநில அரசுக்கு தெரியாதா? இது இந்த கால இனத்தை அழிக்கத்தான் இந்த சதி. இந்த பீட்டாங்கிற அமைப்பு கூடிய தலைநகர் எங்க இருக்கு? தலைமை அலுவலகம் அமெரிக்கால இருக்கு. இந்தியா இவ்வளவு பெரிய நாட்டுல இது அந்த அமைப்புக்கான தலைமை அமைப்பு தலைமையகம் வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அப்ப நீங்க பாருங்க, இப்ப ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு வந்து அவர் கண்ணு முன்னாடியே தடை இருக்குது. ஆனால் அவர் கண்ணு முன்னாடியே மாடுகளை ஓட விடுறாங்க. இங்க கோழி சண்டைக்கு சண்டை இருக்குது, சேவை சண்டைக்கு தடை இருக்குது. ஆனா அந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினரே முன்னின்று அவரே சேவலை விட்டு நடத்துறாரு. அது மாதிரி அரசு எங்களுக்கு அந்த உரிமையை தந்திருக்கணும். நான் ஜல்லிக்கட்டை நடத்தின பிறகு என்னை கைது செஞ்சிருக்கணும், அதானே செய்யணும். அப்ப உண்மையிலேயே உங்களுக்கு ஜல்லிக்கட்டை நடத்த அக்கறை இருந்தா என்னை அனுமதிச்சிருக்கணும். அனுமதிச்சு நான் ஜல்லிக்கட்டை நடத்தின பிறகு என்னை நீங்க சிறைப்படுத்திருக்கணும். அதான் நியாயமானது. அப்ப இந்த மாநில மத்திய அரசுகளுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த காளை இனத்தை, இந்த நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கிறதுக்கான சூழ்ச்சிங்கிறது தெரியுமா தெரியாது? தெரிஞ்சா அதை தடுக்க ஏன் பேசலை? இப்ப நாங்க சொல்றோம்ல, இவ்வளவு கட்டுரைகள், எத்தனை கட்டுரைகள் எத்தனை இதழ்கள்ல வருது, எவ்வளவு ஆர்வலர்கள் சொல்றாங்க இது வந்து நம்ம நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கிறதுக்கான சதிடான்ட்டு. அது தெரியாதா அந்த அரசுகளுக்கு?
தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு, ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கு, ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கு. மத்திய அரசு.